Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் சிங்கக்குட்டியை தனியாக பார்த்ததும் ரொம்ப ஆர்வமாகி உடனே அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அப்பாடா வந்ததுக்கு சிங்கக்குட்டியை ஃபோட்டோ எடுத்தாச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு திரும்புறாரு. ஆனால் பின்னாடி இப்படி ஒரு ஆச்சரியம் காத்திருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த சிங்கக்குட்டியோட அப்பா ஆண் சிங்கம் ரெடியாக நிற்கிது. இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டமே ஒரு ஃபோட்டோக்கு ஆசைப்பட்டு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கொஞ்சம் கோபக்கார ஒரு யானையை தான் பார்க்குறோம். இந்த குட்டி யானை ரொம்ப ஆசையாக அந்த பெரிய யானை பக்கத்தில் போகுது. ஆனால் என் பக்கத்தில் வராது அப்படின்னு உடனே தண்ணி தொட்டிக்குள்ளே தூக்கி போட்டிருக்கு. பக்கத்தில் நின்றுட்டு இருந்த மற்ற யானைகள் எல்லாம் வேகமாக ஓடி வந்து அதை தூக்கி காப்பாற்றிருக்கு. என்ன இருந்தாலும் இந்த பெரிய யானைக்கு இவ்வளோ கோபம் ஆகாது தானே. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மீன் பிடிக்கிறதுக்காக இவர் தூண்டிலோட ஆற்றுக்குள்ளே இறங்கியிருக்கிறாரு. அவரை ஃபாலோ பண்ணி மெதுவாக தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கு இந்த கரடி. இந்த விஷயம் அவருக்கு இன்னும் தெரியல. அவர் இன்னும் கரடியை கண்டுபிடிக்கல. இது சர்ப்ரைஸாக பக்கத்தில் போய் நிற்க போகுது. இந்த கழுத்தளவு தண்ணியில கரடிக்கு என்ன வேலை? அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற கிண்ணி கோழியும் இந்த நாயும் சேர்ந்து இந்த ஆடு மந்திக்கிட்டேயே சண்டைக்கு போகுது. எல்லா ஆடையும் ஒரு தடவையாவது கொத்தி எடுத்துடலான்னு இந்த கிண்ணி கோழியும் ரெடி ஆகுது பாருங்க. கோழிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த நாயும் பக்கத்திலே காவலாக நிற்கிதான். அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குரங்குக்கு பிஸ்கட் கொடுக்குறாங்க அந்த பொண்ணு. பிஸ்கட்டை ஆசையாக வாங்கி சாப்பிடும் அப்படின்னு பார்த்தா இது வாங்கி கீழே போட்டுட்டு போகுது. சரி பின்னாடி வர அடுத்த குரங்குக்காவது கொடுக்கலாம் அப்படின்னா அந்த குரங்கு வாங்க கூட இல்லை. எந்த குரங்குக்கும் பசி இல்லையா, இல்லை உன்கிட்ட நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு போகுதான்னு தெரியல. இதுவும் வாங்கி கீழே போட்டுட்டு போகுது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கிடைச்ச குட்டி நாய்க்குட்டியை போட்டு பந்தாடிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். எதுக்குடா பக்கத்தில் வந்தோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு அடிக்குது பாருங்க. பூனை அடி வாங்குறதுக்கு ஒரு அடிமை சிக்கிக்கிட்டுனா பெரிய ஹீரோவா மாறிடும் போல. இன்னும் இது அமைதியான மாதிரி தெரியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குதிரையை எப்படியாவது இதுக்குள்ளே ஏற்றிடலாம் அப்படின்னு தான் எல்லாரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் குதிரைக்கு உள்ளே போகிறதுக்கு விருப்பமே இல்லை. பக்கத்தில் வந்த இவரை எட்டி உதச்சி மறுபடியும் தண்ணிக்குள்ளே அனுப்பி விட்டுருக்கு. அன்பா பேசி மெதுவாக உள்ளே கொண்டு போனாதான் முடியும். அப்படியே தள்ளிடலாம்னு நினைச்சா கடைசியில் உத தான் வாங்கணும். இங்கே இந்த வீடியோவில் வீட்டு முன்னாடி வந்து நிற்கிற ஒரு மானிட்டர் லிசார்டை பார்த்த இவர் எப்படியாவது இதை கொஞ்சம் தூரமாக கொண்டு விட்டுறலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த பல்லி இந்த அளவுக்கு எகிரி எகிரி குதிக்கும்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. விட்ட ஆள் மேலேயே பாஞ்சிரும் போல. எந்த அளவுக்கு வேகமா ஓடி வருது பாருங்க. எதுக்குடா தொட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆள் ஓடி போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல குரங்கு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக கதவை பூட்டிட்டு இல்லாம கதவுக்கு பின்னாடி அதை பயமுறுத்துறதுக்காக ரெடியா நிக்கிறாங்களாம். மெதுவா உள்ள அந்த குரங்கு வித்தியாசமான அந்த உருவத்தை பார்த்ததும் அப்படியே பயந்து ஓடி போயிடுச்சு. சில இடங்கள்ல குரங்குகளோட தொல்லை அதிகமா இருக்கும். வீட்டுக்குள்ள வந்து உள்ள சாப்பிட வச்சிருக்கிற பொருள் எல்லாம் கூட தூக்கிட்டு போயிடும். எப்பவும் கவனமா இருந்தா மட்டும்தான் இந்த குரங்குகள் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். கதவை திறந்து போட்டிருந்தா அவ்வளவுதான்.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் புலியோடு சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு உள்ளே போயிருக்கிறாங்க. இந்த புலி நல்லாவே விளையாடலாமே அப்படின்னு அதோட வேலையை தொடங்கியிருக்கு. திடீர்னு விளையாட்டா கையை காலை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இதை பொய் கடி அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வளர்க்குற பூனையும் இந்த மாதிரி பொய்யா கடிக்கும். இதோட உஷாராகி வெளியே வந்துடணும். இதுக்கு மேலேயும் அதை தொந்தரவு பண்ணோம் அப்படின்னா பொய்க்கடி நெஜக்கடியாக மாறிடும். அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் மதிலட்டி தாண்டி தண்ணி கேட்குற ஒரு பெரிய யானையை தான் பார்க்குறோம். ஆச்சரியமாக இருக்குல்ல, வெயில் நேரத்தில் தண்ணி கிடைக்காம யானைகளும் ரொம்ப தான் கஷ்டப்படும். இங்கே பாட்டிலில் தண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய யானைக்கு இந்த தண்ணியெல்லாம் கண்டிப்பாக போதாது. இதுக்காகவே அங்கங்கே தற்காலிகமாக குளங்களை வெட்டி தண்ணி நிரப்பி வைப்பாங்களாம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் எப்படியாவது இந்த மதிலை தாண்டிடணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பார்க்குறோம். நிறைய தடவை முயற்சி பண்ணி தோல்வி தான் கிடைச்சிது. ஆனால் விடாமுயற்சியோட எப்படியும் வீட்டுக்குள்ளே போய் சேர்ந்தே ஆகணும் அப்படின்னு எகிரி குதிச்சிருக்கு. விடாமுயற்சி கடைசியில் வெற்றியை தானே கொடுக்கும். முதலாளி வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இது ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போய் ஆஜராயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியே விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.